திருப்பரங்குன்றத்தில் வந்துட்டு பாஜக எடுத்த ஸ்டாண்டுன்னா நீங்கள் எடுத்த ஸ்டாண்டுன்னா அந்த இடத்துல வந்து தீபத்தூணுன்றான், அது இல்லைன்னு நாங்கள் சொன்னோம். தமிழக அரசு சொல்லிச்சு அது தீபத்தூணே கிடையாது அப்படின்னுச்சு. அது மசூதி பக்கத்தில் இருக்கிறதுனால அதை வச்சு அவங்க ஒரு பிரச்சனை பண்ணுறான், அதை நாங்கள் தடுக்கலை அப்படின்னோம்னா அந்த இடத்துல ஒரு மத கலவரம் வெடிக்கும், பாதிக்கப்பட போகிறது மக்கள் தான், இந்த இடத்த அயோத்தியா மாற்றணுன்ட்டு அவங்க ஏற்கனவே பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இதெல்லாம் உண்மை இல்லாதையா? உண்மை இல்லையா vijay? நீங்கள் அதில் கருத்து சொல்ல அப்படின்னோம்னா அங்கே இஷ்யூ இல்லைன்னு அர்த்தமா? அதான் நான் கேட்குறேன். அப்புறம் ஏன் பாஜகவை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபாசிஸ்ட்டு கொள்கை எதிரின்னு சொன்னீங்க? உன்னோட கொள்கை எதிரி அப்படின்றத அவனுடைய நடத்தையை வச்சு போக்க வச்சு தானே சொன்னேன். அவன் தான் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறான்.
ம்.
அதை எச் ராஜா யார், நயினார் நாகேந்திரன் யார், ராம ரவிக்குமார் யார், RSS யார், இந்து முன்னணி யார், இவங்கெல்லாம் யார்? உங்களுடைய நட்பு சக்திகளா vijay? அப்போ அவங்கள எதிர்த்து சரியாக தானே நிற்கிறாங்க திமுக. அப்போ நீங்கள் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு மக்கள்கிட்ட வந்து பேசணும் இல்லையா? நீங்கள் மக்களுக்காக தானே நீங்கள் நிற்கிறீங்க. அப்போ மக்களுக்காக வந்து பேசியிருக்க வேண்டியதானே, நீங்கள் ஏன் பேசலை?
இப்ப ஆட்சி அதிகாரம் tamil nadu க்குள்ள திமுக கிட்ட தானே இருக்குது.
இல்லைங்க,
அவர்களை ஆதரிக்கணும்னு எதுவும் கட்டாயம் இருக்குதா?
ஆட்சி அதிகாரம் அவங்ககிட்ட இருக்கட்டுங்க. நீங்கள் உங்களை யாருங்க ஆதரிக்க சொன்னது? நீங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் நின்றுட்டு பேச வேண்டியதானே, அதை மக்களுக்காக ஒரு நிலைப்பாடு எடுத்து சொல்ல வேண்டியதானே. எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? அமைதியாக இருக்கக்கூடிய tamil nadu டில் நீங்கள் ஏன் ஒரு பிரச்சனையை உருவாக்குறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன் அதை சொல்ல தெரியாதா உங்களுக்கு?
ம், ம், ம்.
இதை கூட பார்க்க தெரியலன்னா அரசியலை விட்டு வெளில போயிடுங்க.